ஹை ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா Hairfall பற்றின ப்ராப்ளம் தான் பார்க்க போகிறோம். அது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் வந்து Hairfall வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் அதை அப்டேட் பண்ணுற மாதிரி இன்னொரு வீடியோ இப்போ போட போகிறேன். மொத Hairfall வந்து எதனால் ஆகுது அப்படின்னா, நம்ம ஆயில் அப்ளை பண்ணாமல் விட்டோம்னா Hairfall கண்டிப்பாக ஆகும். இப்போ நிறைய பேர் வந்து ஆயிலே அப்ளை பண்ணுறது கிடையாது. அப்படியே வந்து காத்தாட முடிய விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அதே மாதிரியே இருக்கிறதுனாலையோ, இன்னொன்று டைம் இல்லை டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக அந்த ஹேரை கவனிக்கிறதே இல்லை. அப்புறம் Hairfall ஆக தான் செய்யும். அதே மாதிரி ஹேர் வாஷும் பண்ணுறது கிடையாது. அட்லீஸ்ட் வீக்கில் டூ டைம்ஸ், அதாவது வாரத்தில் ரெண்டு தடவை கண்டிப்பாக ஹேர் வாஷ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் வந்து அதோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். ஒரு மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம சாதாரணமாக மசாஜ் பண்ணுறதுக்கும் இந்த ஆயில் வச்சு மசாஜ் பண்ணுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அப்படி காலையில் டைம் இல்லை அப்படின்றவங்க ஈவினிங் இப்போ ஒரு ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் இல்லை சிக்ஸ் ஓ கிளாக் கூட வந்துட்டீங்க அப்படின்னா வீட்டுக்கு, அதுக்கப்புறம் கூட பண்ணுங்கள். அதாவது ஹேர் வாஷ் இல்லை, ஆயில் அப்ளை பண்ணுறது சொல்கிறேன் நான். ஹேர் வாஷ் காலையில் தான் பண்ணணும். ஆயில் அப்ளை பண்ணுறது மட்டும் என்னென்னா அந்த மாதிரி ஈவினிங் கூட லைட்டாக ஒரு டென் மினிட்ஸுக்கு அப்படியே தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் அந்த மசாஜ் அந்த சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு ஹேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ Hairfall ஆகிறதும் தடுக்கும். அதே மாதிரி ஹேர் க்ரோத்தும் ஆகும். அதே மாதிரி டூ டைம்ஸ் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு தடவை நார்மல் வாஷும் ஒரு தடவை ஆயில் பாத்தும் எடுக்கணும். ஆயில்னால் நல்லெண்ணெய் தேய்ச்சி கூட எடுக்கலாம், விளக்கெண்ணெய் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நல்லெண்ணெயே என்னென்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் கூட ஊற வச்சா போதும். சில பேருக்கு ரொம்ப ஹீட் பாடியாக இருந்தால் ஆஃப் அன் ஹவர் கூட ஊற வைக்கலாம். இல்லை எனக்கு நல்லெண்ணெய்லாம் தேய்ச்சா ரொம்ப கோல்டு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நார்மல் தேங்காய் எண்ணெயை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணணும். ஆனால் ஒரு தடவை ஆயில் பாத் எடுத்தால் தான் நல்லது. அதே மாதிரி டெய்லியும் ஆயில் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி dandruff இல்லாமல் பார்த்துக்கணும். நீங்கள் வீக்லி ட்வைஸ் வந்து இந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா dandruff கண்டிப்பாக வராது. ஒரே ஷாம்பு தான் யூஸ் பண்ணணும். மாற்றி மாற்றி கிடைச்ச ஷாம்பு எல்லாத்தையுமே யூஸ் பண்ணாலும் ப்ராப்ளம் தான். ஏதோ ஒரு ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஷாம்பே தான் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மாற்றி மாற்றி வேறு வேறு ஷாம்பு யூஸ் பண்ணாலும் ஓகே, அந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து dandruff வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி, ஹேர் ஃபாலும் ஆகும். நீங்கள் ஒரு ஷாம்புன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு ஷாம்புவை தான் யூஸ் பண்ணணும்.
ஆயில் டேப்லெட் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆயில் வந்து நீங்கள் என்னென்னா கரிசாலை ஆயில், அதாவது பிரிங்ராஜா சொல்லுவோம்ல, அந்த கரிசலாங்கண்ணிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுற ஆயில் தான் கரிசாலை ஆயில். அது வந்து நம்ம சித்தா ப்ராடக்ட்லேயே இருக்குது. அந்த எஸ்கேஎம் இம்காப் சொல்கிறல, அதிலே Karisalai Thailam அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. கரிசாலை மடக்கு தைலம்னு இருக்குது. அது வந்து ஹேருக்கு யூஸ் பண்ணுறதில்ல, அது வந்து உள்ளுக்கு சாப்பிட்றது. அதனால் வெறும் Karisalai Thailam மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கொஞ்சம் ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால அதை டைரெக்டாக அப்ளை பண்ணுறதுக்கு சில பேருக்கு கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதனால கோகனட் ஆயிலில் you use பண்ணிக்கலாம். இப்போ கோகனட் ஆயில்னால் பியூர் கோகனட் ஆயிலாக இருக்கணும். எனக்கு பியூர் கோகனட் ஆயில் ஒத்துக்காது அப்படின்றவங்க வந்து என்னென்னா நீங்கள் கடையில் கூட விவிடி பேராஷூட் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது அந்த கோகனட் ஆயிலே சில பேர் வந்து கலர் வந்து ஒரு மாதிரி க்ரீன் கலர் அந்த மாதிரி ஆயில்லாம் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் இந்த பிரிங்ராஜ் ஆயிலோ இந்த இந்த கரிசாலை ஆயிலோ வந்து அதில் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நார்மலாக அந்த கோகனட் ஆயில் கலர் இருக்கும்ல, பேல் எல்லோ கலர் ஆயில் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி ஆயிலில் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஃபைவ் is to one, அஞ்சுக்கு ஒரு பங்கு வந்து இந்த கரிசாலை ஆயில், அஞ்சு பங்கு கோகனட் ஆயில்னால் அதில் ஒரு பங்கு வந்து இந்த கரிசாலை ஆயிலை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ரேஷியோவில் நீங்கள் எவ்வளவோ எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். Hairfall ஆகிறதும் வந்து ரெடியூஸ் ஆகும். ஒயிட் ஆகுது இல்லை, ஒயிட் ஹேரும் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் முடி கொட்டுற மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் அது வந்து நார்மல் ஆகிடும். ஆனால் அந்த ஃபைவ் is to one ரேஷியோவில் யூஸ் பண்ணணும். அதை விட கம்மியாகவோ அதிகமாகவோ யூஸ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். உள்ளுக்கு டேப்லெட்டும் வந்து என்னென்னா கரிசாலை டேப்லெட், Karisalai karpam டேப்லெட்டுன்னு இருக்குது. ஸோ அந்த டேப்லெட்டும் நீங்கள் காலையில் ஒன்று நைட்டு ஒன்று சாப்பிடலாம். அதுமாதிரி நெல்லிக்காய் லேகியம், ரொம்ப எனக்கு இம்யூனிட்டி கம்மியாக இருக்கும், Hairfall ஆகிட்டே தான் இருக்குது, ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லை, முடி வந்து அப்படியே பே அப்படியே பிடிச்சி இழுத்தாலே சில பேருக்கு அப்படியே உடஞ்சி உடஞ்சி வரும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குன்னா நெல்லிக்காய் லேகியமும் அவங்க சேர்த்து சாப்பிடலாம். கருவேப்பிலை பொடியை அரைச்சி வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஆயில் இதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னா வீட்டிலே செய்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்கன்னா அந்த மாதிரி அந்த நம்ம பியூர் கோகனட் ஆயில் இருக்குல்ல, அதாவது இந்த எதுவும் கலக்காத அந்த பேல் எல்லோ கலர் ஆயிலில் நீங்கள் எந்த பிராண்டு வாங்கினாலும் அந்த மாதிரி ஆயிலில் நம்ம வீட்டிலே மருதாணி, கருவேப்பிலை, செம்பருத்தி அது மூணுத்தையும் அரைச்சி அப்படியே தட்டி நிழலில் காய வச்சு அதை வந்து அந்த பாட்டிலில் நம்ம என்ன ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அந்த பாட்டிலில் போட்டு வச்சிடணும். இது எல்லாம் வந்து தண்ணி விடவே தேவையில்லை, நீங்கள் அரைச்சாலே தண்ணி ஆகிடும். அது வந்து ரொம்ப அரைக்கிறதுக்கு ரொம்பவும் சிக்குதுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு வில்லை மாதிரி தட்டி குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு நிழல்லே காய வைக்கணும். அது நல்லா காஞ்ச உடனே ஒரு டென் பால்ஸ் கிட்ட நீங்கள் ஒரு ஒரு லிட்டருக்கு டென் பால்ஸ் அளவுக்கு போடலாம். ஸோ அந்த மாதிரி வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா அது ஊற ஊற வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணால் போதும். அது வரைக்கும் அந்த பால்ஸே அந்த நீங்கள் திருப்பி ஆயில் காலி ஆகிட்டா கூட அதிலே யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னும் வந்து உங்களுக்கு எசன்ஸ் நிறைய தான் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் நல்லது. இல்லை இந்த Karisalai Thailam யூஸ் பண்ணாலும் ஓகே. ஆனால் Karisalai Thailam வீட்டில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஸ்மெல் வருது, நான் வேலைக்கெலாம் போகிறேன்னா இந்த மாதிரி கோகோனட் ஆயிலில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது டைரெக்டாகவும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி Karisalai Thailam யூஸ் பண்ணும்போது நீங்கள் மார்னிங் தான் யூஸ் பண்ணணும். நான் சொன்ன அந்த ஈவினிங் டைமில் உங்களுக்கு யூஸ் பண்ணனா four to five six O clock மேலெலாம் use பண்ணக்கூடாது. ஃபோர் டு ஃபைவ்க்குள்ளே தான் வந்து யூஸ் பண்ணணும். டேப்லெட் வந்து நீங்கள் காலையிலையும் சாப்பிட்டுக்கலாம், நைட்டும் சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.